கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு மாலை வேளையிலேயும் 120 நாட்களில் வேத வாசிப்பு திட்டத்தினுடைய 22வது நாளுக்காக கர்த்தரை துதிக்கிறேன். இந்த நாளின் வேத விளக்கம் லேவியராகமம் 16ஆம் அதிகாரம். ஆண்டவர் ஆரோனின் குமாரர் மரித்து போன பின்பு கர்த்தர் கிருபாசனத்திலிருந்து ஆண்டவருடைய பிரசன்னத்தை ஆண்டவர் வைத்ததினாலே அந்த கிருபாசனத்துக்குள் பிரவேசிக்கும்படியாக ஆரோன் தனக்காக பாவ நிவர்த்தி செய்து அதற்கு பின்பு ஜனங்களுக்கான பாவ நிவர்த்தி செய்துதான் கிருபாசனத்தண்டைக்கு வர வேண்டும் என்பதை குறித்து, எப்படி பலி செலுத்தி உள்ளே வர வேண்டும், பலி செலுத்தப்பட வேண்டிய ஆடு எது, போக்காடாய் விடப்பட வேண்டியது என்பதை குறித்து இந்த அதிகாரத்தில் மிக தெளிவாக ஆண்டவர் எழுதுகிறார். இஸ்ரவேல் புத்திரர் வருஷத்துக்கு ஒரு முறை அவர்கள் சகல பாவங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். 17ஆம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் குடும்பத்தாரிடத்தில் செய்யப்படுகிற தவறுகளுக்கான பிராயசித்தத்தை குறித்தும், அதிலே இஸ்ரவேல் குடும்பத்தார்கள் தாங்கள் செலுத்துகிற பலியின் மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறதுனால இரத்தத்தை யாரும் புசிக்கக்கூடாது, அது பாவ நிவர்த்திக்காக சொல்லப்படுகிற செய்யப்படுகிற காரியம் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். 18ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் மிக தெளிவாக எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டவர்கள் எகிப்து தேசத்தாருடைய செய்கைகளின்படி நீங்கள் செய்யாமல் கானான் தேசத்தாருடைய செய்கைகளின்படி செய்யாமலும் நடக்க வேண்டும் என்பதை குறித்து, திருமண உறவு யார் யாரோடு யார் திருமண உறவு இருக்க வேண்டும், தகாத உறவுகளில் தேவனுடைய தண்டனையை குறித்தும் 18ஆம் அதிகாரத்திலே நீங்கள் வாசிக்க முடியும். 19ஆம் அதிகாரத்திலேயும் ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும் என்பதையும், விக்கிரகங்களை நாடக்கூடாது என்பதை குறித்தும், பிறனை ஒடுக்கக்கூடாது, கொள்ளையடிக்கக்கூடாது, செவிடனை நிந்திக்கக்கூடாது, குருடனுக்கு முன்பாக தடுக்கலின் கல்லை போடக்கூடாது என்பதை குறித்தும், அடிமையானவனுடைய வாழ்விலே நியமிக்கப்படுகிற புருஷனை ஸ்திரீயை குறித்த பிரமாணத்தையும், ஆண்டவர் விடுதலை பெற்று போகக்கூடிய காரியங்களை குறித்தும், கனி விருட்சங்களின் காரியத்தை குறித்தும் 19ஆம் அதிகாரத்திலே பேசுகிறார். 19ஆம் அதிகாரத்தில் பேசும் பொழுது சுமுத்திரையான தராசு, நிறைக்கல், சுமுத்திரையான மரக்கால், சுமுத்திரையானவைகள் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். 20ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்தீங்கன்னா, அந்நியரிடத்தில் ஒரு சந்ததியில் பிள்ளைகளை மோளோகுக்கென்று நியமிக்கப்பட்டால் அவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்பதை குறித்தும், அஞ்ஞனம் பார்க்கிறவர்கள் குறி சொல்லுகிறவர்களை தேசத்தில் இறக்கக்கூடாது என்பதை குறித்தும், பிறருடைய மனைவியோடு பிறருடைய உறவுகளிலே தவறாய் நடக்கக்கூடாது என்பதை குறித்தும், உறவுகளில் எவ்வளவு பரிசுத்தத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை குறித்தும் இந்த அதிகாரத்திலே நீங்கள் வாசிக்க முடியும். அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரத்திலே ஆக்கில்லா பிரிஸ்கில்லாவை குறித்து பவுல் அவர்களை கண்டு அவர்களோடு கூட சேர்ந்து வேலை செய்து கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றுவதை குறித்தும் இந்த அதிகாரத்திலே நீங்கள் வாசிக்க முடியும். தொடர்ந்து பவுல் ஜெபாலயத்தலைவனாகிய கிறிஸ்பு என்பவனோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கித்து அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். இந்த அதிகாரத்தில் கர்த்தர் பவுலை திடப்படுத்தும்படியான வார்த்தையை சொல்லுகிறார். பவுலே பயப்படாதே, தைரியமாய் பேசு, நான் உன்னோடு இருக்கிறேன், ஒருவனும் தீங்கு செய்யும்படி உன்மேல் கை போடுவதில்லை என்று சொல்லுகிறான். இப்படி அவன் அந்த தேசத்தில் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறான். கலிலியோன் யூதரை நோக்கி பவுல் வார்த்தைகளை சொல்லுகிற நிமித்தம் அவன் பிடிக்கப்படுகிறான். ஆகிலும் கலிலியோன் அவனுக்கு உதவியாக கர்த்தருடைய வார்த்தையை சொல்வதற்கு அவன் துணை நின்றான். இப்படியாக இந்த அதிகாரத்தில் ஸ்தோத்திரம் பவுலை போல அப்பல்லோ என்கிறதான பேர் கொண்ட ஒரு மனுஷனை குறித்தும் இந்த அதிகாரத்திலே வாசிக்க முடியும். அவர்கள் பிரிஸ்கில்லா ஆக்கிலாவோடு கூட கர்த்தருடைய ஊழியத்தையும் சேர்ந்து செய்கிறார்கள். அப்பல்லோ என்பவன் கொரிந்து பட்டணத்தில் இருக்கும்போது 10ஆம் அதிகாரம் எபேசு சபையில விசுவாசிகளை பவுல் சந்திக்கிறான். அவர்களை சந்தித்து பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டீர்களா என்று கேட்கிறான். பெற்றுக்கொள்ள என்று சொல்லும்போது திரும்ப அவர்களுக்கு ஞானஸ்தானத்தை கொடுத்து பரிசுத்தாவிக்காக ஜெபிக்கிறான். அப்படி ஜெபித்து அவர்கள் பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டார்கள். பவுல் அந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கும் பொழுது பவுலை போல ஸ்கேவாவின் 7 குமாரர்கள் பிசாசை துரத்த போய் பிசாசு அவர்களை ஸ்தோத்திரம் துரத்தி விடுகிற நிலையை குறித்தும் பார்க்க முடிகிறது. இந்த அதிகாரத்தில் தான் பவுலுடைய ஊழியத்தில் அநேக மாய வித்தைக்காரர்களும் மந்திரவாதிகளும் தங்களுடைய புஸ்தகங்களை கொண்டு வந்து போட்டு அதை சுட்டரித்தார்கள். அதனுடைய தொகை 50,000 வெள்ளிக்காசு காணப்பட்டது என்பதை குறித்தும் அந்த அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்க முடியும். அப்பொழுது பவுல் அந்த இடத்துல திரும்பவும் ஊழியத்தை செய்கிறான். கலகம் அங்கே ஏற்படுகிறது. கலகத்தின் நிமித்தம் அந்த ஸ்தோத்திர வியாழானுடைய தொழில் பாதிக்கப்படும் என்பதை குறித்தும் அதனாலே பவுலை அந்த பட்டணத்தார் ஸ்தோத்திரம் துன்புறுத்துகிற காரியங்களை குறித்தும் இந்த 19ஆம் அதிகாரத்திலே நீங்கள் வாசிக்க முடியும். ஆகிலும் அவன் யூதன் என்று அவர்கள் அறிந்த பொழுது யூத அவனுடைய வார்த்தையை கேட்டு அமைதலாய் இருக்கிறார்கள். 20ஆம் அதிகாரம் கலகம் அமர்ந்த பின்பு பவுல் அங்கே இருந்து ஸ்தோத்திரம் பிரயாணப்பட்டு போய் துரோவா பட்டணத்துக்கு வந்து கர்த்தருடைய ஊழியத்திற்காக வேகமாய் அவன் பயணிக்கிறதை குறித்து வாசிக்க முடியும். அப்படி அவன் புறப்படும் பொழுது அவன் புறப்பட தயாராததினாலே அந்த இரவு பகலும் இரவும் கர்த்தருடைய வார்த்தையை ஜனங்களுக்கு பேசுகிறான். அப்படி பேசும் பொழுது மேல் வீட்டில் இருந்து ஐத்திகு என்பவன் வார்த்தையை கேட்டு தூங்கி கீழே விழுந்து மரித்தவனாய் எடுக்கப்படுகிறான். பவுல் அவனை ஜெபம் பண்ணி அவன் உயிருள்ளவனாய் திரும்ப எழுப்பி விடுகிறான். இப்படி பவுல் தந்த ஊழியத்தை முடித்து பெந்தகோஸ்தே நாளிலே ஸ்தோத்திரம் பண்டிகையிலே எருசலேமில் இருக்க வேண்டும் என்று தீவிரப்பட்டு அவன் புறப்படுகிறான். இப்படியாக அந்த ஊழியத்திலே அவன் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, மந்தையை தப்ப விடாத ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும் என்று சொல்லி அவன் எச்சரிக்கிறான். பவுல் தன்னுக்கு பட்டணங்கள் தோறும் உபத்திரவங்கள் உண்டு என்று சொன்ன பொழுது பவுலின் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்து கப்பல் வரைக்கும் அவனோடு கூட போனார்கள். ஆமென். 21ஆம் அதிகாரத்திலே அவர்கள் அந்த பட்டணத்தை விட்டு பெனிக்கே தேசத்திற்கு போகிறார்கள். சீப்புரு தீவையிலே கண்டு அங்கே அவர்கள் சீரியா நாட்டிற்கு தொடர்ந்து ஊழியத்திற்காக ஸ்தோத்திரம் கடந்து போகிறார். இப்படி பவுல் இந்த 21ஆம் அதிகாரத்திலே கப்பல் பிரயாணம் அதிகமாய் செய்கிறான். அவன் சந்தித்ததான ஒரு கூட்டம் பிலிப்பு என்பவனுடைய வீட்டிலே வந்து தங்குகிறான். அங்கே தீர்க்க தரிசனம் சொல்லுகிற அவனுக்கு 4 குமாரத்திகள் இருந்தால் என்பும், அகபு என்கிற தீர்க்கதரிசி யூதேயாவிலிருந்து வந்து பவுலுக்கு நேரிடப்பட போகிறதான உபத்திரவங்களை குறித்து அங்கே பேசுகிறான். இதையே அவனுடைய தீர்க்கதரிசிகளும் சொன்னார்கள். ஆகிலும் பவுல் ஜனங்களை விசுவாசிகளை ஸ்திரப்படுத்தி கர்த்தருக்குள்ளே திடப்படுத்தி கொண்டு அவன் பிரயாணப்படுகிறான். இப்படிப்பட்ட பிரயாணங்கள் தான் பவுல் புறஜாதிகளால் யூதர்களால் பிடிக்கப்பட்டு அது நிமித்தம் சேனாதிபதி அவனை பிடித்து கட்டச் சொல்லி அவனை தன்னுடைய ஸ்தோத்திரம் பகுதிக்கு அவனை அழைத்து கொண்டு போகிறான். சேனாதிபதியினுடைய வார்த்தையின்படியே பவுல் தன்னை கைது செய்தவர்கள் உபத்திரப்படுத்துகிற மத்தியிலே கர்த்தருடைய வார்த்தையை மிக தெளிவாக அவன் பேசுகிறான். 22ஆம் அதிகாரத்திலே பவுல் எப்படி தேவனை ஏற்றுக்கொண்டான் என்பதை குறித்து மிக தெளிவாக திரும்பவும் சேனாதிபதியினுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்க அவன் தெளிவாய் அவனிடத்தில் அவன் பேசுகிறதை குறித்து இந்த இடத்துல வாசிக்க முடியும். சேனாதிபதி அவனை கட்டுவித்து விசாரிக்கும்படி சொன்ன பொழுது அவன் சொல்கிறான், ரோமனும் நியாயம் விசாரிக்கப்படாமல் அடிக்கப்படலாமா என்று சொன்ன பொழுது பவுல் சேனாதிபதி பவுலை பார்த்து சொல்கிறான், நீ ரோமனா? நான் இந்த ரோம பதவியை பணம் கொடுத்து சம்பாதித்தேன் என்று சொன்னான். யூதன் பவுல் சொல்லுகிறான், நான் அதுக்கு சொந்தக்காரனாய் பிறந்தேன் என்று சொல்ல. இப்படி பவுலின் ஊழிய பாதை இந்த அதிகாரத்தில் தொடர்கிறது. வாசியுங்கள், தியானியுங்கள், பலப்படுங்கள், மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.